சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். இந்த நாளில கூட பாருங்க, பாவியா இருக்கிற ஒரு பிள்ளைய குடும்பம் என்ன பண்ணுனா வெறுத்துரும், உறவுகள் என்ன பண்ணும், வெறுத்துரும். ஆனா ஏசப்பா நீங்க சொல்ற ஒரு வார்த்தை, பாவியை தேடிதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பாருங்க, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த ஒரு பிள்ளை பாருங்க, ஆஸ்தியை வாங்கிக்கின்னு சொத்தை பிரிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி தகப்பாட்ட சண்டை போட்டு சொத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. வாங்கிட்டு போய் மன போன போக்கில் அந்த பிள்ளை நடந்தாரு. கையில இருக்கிற பணம் இருக்கிற வரைக்கும் மன போன என்னெல்லாம் சந்தோஷத்தை இந்த பூமியில அனுபவிக்க முடியுமோ அத்தனை சந்தோஷங்களையும் அவர் அனுபவிச்சாரு. அனுபவிச்ச பிறகு பாருங்க, அவர் எல்லாம் செலவச்ச பிறகு அவருக்கு பசி வந்துச்சு. யாருமே அவருக்கு வேலை கொடுக்கல. அந்த பன்றிக்கு போடுற தவிட போய் சாப்பிடலான்னு பாக்குறாரு, அது கூட அவருக்கு கிடைக்கல. அப்ப அவருக்கு புத்தி தெளிந்து, நம்ம அப்பா கிட்ட எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நல்லா வயிறார சாப்பாடு கிடைக்குமே, நம்ம இன்னைக்கு அவருடைய புள்ள, நம்ம இன்னைக்கு கஷ்டப்படுறோமே சொல்லி அந்த தகப்ப பாருங்க, அந்த பிள்ளை மனம் உடைஞ்சி மனம் தெளிஞ்சு தகப்ப வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி அந்த தகப்ப வீட்டுக்கு போகும்போது தூரத்துல பாருங்க, தகப்பன் அந்த பிள்ளைய பார்த்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்த செஞ்சு அழுது, என் பிள்ளை காணாத போன என் பிள்ளைய கர்த்தர் கொடுத்தார் சொல்லி கொழுத்த கன்றுகள் அடிங்க, உயர்ந்த வஸ்திரத்தை உடுத்துங்கன்னு சொன்னாராங்க. அதே போலதான் ஏசப்பாவும், நீ எவ்வளவு தூரம் பாவம் செய்து ஆண்டவர் விட்டு மறுதளிச்ச ஒரு வாழ்க்கை, நீ எவ்வளவு தூரம் அவர் விட்டு போனாலும், ஆனாலும் ஏசப்பா ஓடி வந்து உன் பாவங்களை மன்னித்து நீ அவரை தேடினா மாத்திரமே போதும், எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் அந்த பாவத்தை மன்னித்து உனக்கு ஒரு புது வாழ்க்கைய, புதிய சமாதானத்தையும் புதிய ரட்சிப்பையும் கொடுக்கிற தெய்வங்க. ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா குப்பைக்கு தான் போடுவோம். ஆனா அந்த கெட்டு போன மனுஷனுடைய வாழ்க்கைய சீர்படுத்த சிறப்படுத்த தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் வந்த ஒரே ஒரு நோக்கம் பாவிகளை ரட்சிக்க தான் இந்த நாள்ல வந்தார். பாருங்க, அந்த வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த தகப்பன் தான் ஓடி போய் அந்த க பிள்ளைய கட்டி பிடிச்சி அழுகுறாருங்க. இந்த நாளில கூட நீங்க பாவம் செய்து ஆண்டவர் அன்பை விட்டுட்டு தூரம் போயிருக்கலாம், உங்க குடும்பங்கள் உன்னை வெறுத்திருக்கலாம், இந்த பாவத்து நிமித்தம் நீங்க எல்லாத்தையும் இழந்து போய் நிக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களை நேசிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் மிக சமீபமா இருக்குது. பாருங்க, அவர் சொல்ற ஒரே ஒரு நோக்கம் என்ன தெரியுமாங்க? மனம் திரும்பணும். உங்க இருதயத்துல ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்க, என் குற்றங்களை மன்னிங்க, எனக்கு புது வாழ்க்கையை கொடுங்க, புதிய சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லும் போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையும் புதிய சமாதானத்தை தேவன் தருவார். ஒருவன் அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன்னு சொன்ன தேவன் நிச்சயமா உங்களை தேற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இருக்கிற இடத்துல இருந்து கண்களை மூடுங்க. உங்களுக்காக நாங்க.